சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியன் திருப்பூர் ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று இரண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அருள்மிகு சற்குரு பகவான் ஞானசபை பாண்டியநகர் திருப்பூர் திருச்சபையில் இறைவன் இன்று அன்னதானம் நடத்தி வைத்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். பசியாரி ஏழை எளிய மக்கள் இறைவனுக்கு நன்றி சொல்லி சென்றார்கள். நிதியாகவும் பொருளாகவும் கொடுத்த அனைத்து மக்களுக்கும் அந்த புண்ணியம் வந்து சேரும். நம் கர்ம வினைகள் தீர்வதற்காக, நம் குறைகள் தீர்வதற்காக, இறை அருள் பெறுவதற்காக நாம் இறைவனுக்கு தொண்டு செய்யலாம். உங்களால் முடிந்த காண காணிக்கைகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி வைத்து இறை அருள் பெறுவதற்கு காத்திருக்கலாம். கட்டாயமாக கொடுப்பதற்கு இறைவன் தயாராகத்தான் இருக்கிறான். ஆனால் மனிதர்கள் கொடுப்பதற்கு மனமில்லாமல் தவிக்கிறார்கள் என்கிற செய்தி உண்டு. நான் எதற்கு கொடுக்க வேண்டும், நான் கஷ்டப்பட்டு சம்பாதித்ததை எதுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற கேள்விகள் வருகிறது. ஆனால் அன்பு உறவுகளே, மனித பிறப்பானது கொடுப்பதற்காகத்தான். இயற்கையை பார்த்து கற்றுக்கொள்ளுவோம். இயற்கை எதுவும் பெற்றுக்கொள்ளுவதில்லை, கொடுப்பதற்காகத்தான் இயற்கை நம்மை பாடம் சொல்லித் தருகிறது. உங்களால் முடிந்த நிதியுதவிகளை செய்யுங்கள். இன்றைய அன்னதான காணிக்கையானது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி ஒரு ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு உறவுகளே, உங்களால் முடிந்ததை அனுப்பி வையுங்கள். நன்றி. narpave வாழ்க.